இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா தமிழ் சமூகம் வரலாறு. ஆல்ரெடி எக்கனாமிக்ஸான வீடியோஸ் குரூப் 4ஓட வீடியோஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டுட்டோம், பார்த்து பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து யூனிட் 6ஓடது தமிழ் சமூகம் வரலாறு அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் வரும் அப்படின்னா தமிழ் சமூகம் சார்ந்த சங்க காலங்கள் பற்றியும் தொல்லியல் கண்டுபிடிப்புகளை பற்றியும் வரும். இதை பார்ட்டு 3 வீடியோஸாக போட்டிருக்கோம். பார்ட் 1 வீடியோ இது, பார்ட் 2 வீடியோ அடுத்த வீடியோ போடுறோம். அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, அந்த இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு வீடியோவாக பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சமுதாய வரலாறு. பொது ஆண்டுக்கு 3ஆம் நூற்றாண்டுக்கு முன்பிருந்தே தமிழ் பண்பாடு தோண்டி இருக்குது. தமிழகர் வந்து வணிகருக்கு கடல் கடந்து வந்து கடல் வாணிப தொடர்பு, பண்பாட்டு தொடர்பு கொண்டிருக்காங்க. வெளிநாட்டு வணிகர்கள் வந்து கடல் வழியாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. வெளிநாட்டவர்களுக்கு ஏற்பட்ட பண்பாட்டு தொடர்பு, வாணிக நடவடிக்கைகள், தமிழகத்தின் உள்நாட்டு உற்பத்தி, வாழ்க்கை முறை இணைந்து தமிழ்நாட்டின் முதல் நகரமயமாதல் வந்து உருவாயிருக்குது. தலைநகரங்கள், துறைமுக பட்டினங்கள்லாம் நாணயங்களும் தோண்டி இருக்குது. சங்க காலம் அப்படிங்கிறது வந்து மதுரையோட காலத்தில், மதுரை பாண்டியர் ஆட்சி காலத்துல தான் வந்து தலை தோங்கி வளர்ந்திருக்கும். சங்க காலம் அப்படிங்கிறதே வந்து பாண்டியர் மன்னர் ஆட்சிக்கு கீழே தான் வளர்ந்திருக்கும். தமிழர் புலவர்கள் இயற்றிய பாடல்களை தொகுப்பு தான் வந்து சங்க காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்ககால இலக்கியங்கள் பாடல்கள் இயற்றப்பட்ட காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை இருக்கலாம். சங்க காலம் அப்படின்னாவே கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை. முச்சங்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம். முதல் சங்கத்தை வந்து தென்மதுரையிலும், இடைச்சங்கம் கபடாபுரம், கடைச்சங்கம் மதுரையிலையும் வளர்ந்திருக்கும். முதல் சங்கத்துல வந்து வளர்த்தவர்கள் வந்து காச்சின வழுதி முதல் கடுங்கோல் வரையிலும், இடைச்சங்கத்தை வந்து வெண்டார் செழியன் முதல் முடத்திருமானன் வரையிலும், கடைச்சங்கம் வந்து முடத்திருமானன் முதல் உக்கிரப்பெருவழுதி வரையிலும் வந்து இருந்திருக்கும். தமிழகத்தில் புலவர் பரப்பு அப்படின்னா சாரி, இப்போ தமிழ்நாட்டோட புவியியல் பரப்பு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பழங்கால தமிழகம் வந்து வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே குமரி வரை பரவி இருந்துச்சு அப்படின்னு தொல்காப்பியம் குறிப்பிடும். காலம் வந்து இரும்பு காலம், பெருங்கற்கால பண்பாடு. அரசாட்சி எப்படி இருக்குன்னா முடியாட்சியா இருக்கும். ஆட்சி செய்த மன்னர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தா சேரா, சோழ, பாண்டியர்கள். பிற நாட்டு தொடர்பு அப்படின்னா கிமு 10ஆம் நூற்றாண்டுலேருந்து அரசனாகிய சாலமனுக்கு வந்து தமிழ்நாட்டு கப்பல்கள்லேருந்து மயில் தோகையும் யானை தந்தையும் போயிருக்கு. ரோமர் தமிழ்நாட்டு முத்துக்களையும் யானைகள் தந்தங்களையும் மெல்லிய ஆடைகளை பெற்றிருப்பாங்க.
ரோமரோட தமிழ்நாட்டுக்கிட்ட பொருள் வாங்கினால அங்கிருந்த செல்வமெல்லாம் ரோமா விட்டு வெளியேறிச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து வருந்தி சொல்லியிருப்பாங்க. அது அந்த மாதிரி குறிப்புகள்லாம் நூலில் இடம்பெற்றிருக்குது. கிபி 16லேருந்து 37க்குள்ள ஐரோப்பிய யாத்திரை செய்த பினானி, கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த ஆண்டுன்னு தெரியல, அவங்க சொல்லியிருக்காங்க. அவரோட குறிப்புகள்லாம் வந்து தமிழ்நாட்டை பற்றிய குறிப்புகள், பினானி குறிப்புகள்ல தமிழ்நாடை பற்றி இருக்குது. பெரிப்ளஸ் அப்படிங்கிற ஆசிரியர் எழுதின குறிப்புகளில் வந்து தமிழ்நாட்டிலோட துறைமுகங்கள் வந்து தொண்டி, முசிறி, கொற்கை, காவிரிப்பட்டினம் அப்படிங்கிற இடங்கள்லாம் வந்து இது இடம் பெற்றிருக்குது. தலாமி எழுதிய குறிப்புகளையும் சேர சோழ பாண்டியர் அரசர்களை பற்றி எழுதி வச்சிருக்காராம. சந்திரகுப்தர் மௌரியர் காலத்துல கிரேக்க தூதராக வந்த மெகஸ்தனிஸ் வந்து பாண்டிய நாட்டை பற்றியும் அரசியலை பற்றியும் எழுதியுள்ளார். அசோக கல்வெட்டுகளையும் தமிழர் அரசர்களை பற்றிய குறிப்புகள் வந்து இடம்பெற்றிருக்குது. சங்க காலம் வந்து கிமு 5ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 200ஆம் நூற்றாண்டு வரைக்கும். இது வந்து மூவா புக்கில் இருக்குது. பட் புக்கில் படி பார்த்தோம்னா கிமு 300 முதல் கிபி 300 வரைந்த சங்க காலம். கிமு 500 முதல் கிபி 100 வரை இலக்கிய காலம் ஆகும். தொல்காப்பியர் காலம் வந்து கிமு 300. சங்க இலக்கிய பாடல்கள் தனித்தனி பாடல்கள் ஆகும். பல்வேறு காலங்களில் பாடப்பட்டது. பின் வந்தவர்கள் எல்லாம் தொகுத்து தான் அதான் 8 தொகை பத்துப்பாட்டு. 8 தொகை சங்க இலக்கியம்னாவே 8 தொகை 10 பாட்டுன்னு தான் சங்க இலக்கியம். 3 சங்கங்கள்ல வந்து என்னன்னா புலவர் பெருமக்கள் கூடி அங்க விவாதித்து அரங்கேற்றிய இடம் தான் வந்து சங்க காலம், சங்கம் அப்படிங்கிற வார்த்தை குறிக்கும். முதல் சங்கம் இதே தான், அதே டீட்டெயில் தான் வந்திருக்கும். சான்றுகள் 3 சங்கங்கள் இருந்ததுக்கும் அவை தமிழ் மொழியை வளர்த்ததற்கான இலக்கண இலக்கியங்கள் படைக்கப்பட்டன என்ற பல அறிஞர்கள் கூறுகின்றன. அவர்கள் கூற்றுப்படி ஆதாரமாய் உள்ளது வந்து இறையானரோட களவியல் உரை நக்கீரனார் குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியத்தை இயற்றிய உரைய பேராசிரியரோட கருத்துக்கு சிலப்பதிகார உரை எழுதிய அடியாருக்கு நல்லோரோட கருத்துக்களும் பழந்தமிழ் இலக்கிய அகச்சான்றுகள், பிற்கால இலக்கிய சான்றுகள், செப்பேடுகள்ல காணப்படுபவை. கடற்கோள் பற்றிய ஆராய்ச்சி முடிவுகள். இறையானல் வந்து களவியல் உரை நூலில் உரைவில அவர் பற்றி கொடுத்திருப்பாங்க. நக்கீரனார் தான் முதல் முதலாக 3 சங்கங்களை பற்றி முழுமையான செய்திகளை தொகுத்தளித்தவர் யாரு அப்படின்னா நக்கீரனார். தலைச்சங்கத்தோட இடம் வந்து கடல் கொண்ட தன்மதுரை. சங்ககால புலவர்கள் வந்து 549 பேர் பதிவு செஞ்சிருப்பாங்க. பதிவு செய்யாம 4449 பேர் எழுதிட்டு இருப்பாங்க. அது நடைபெற்ற காலங்கள் வந்து 4440 ஆண்டுகள் முதற் சங்கம் இருந்திருக்குது. அதுல கவியேறிய பாண்டியர்கள் வந்து 7 பேர் ஆட்சி செஞ்சிருக்காங்க. தலைச்சங்க இலக்கண நூல் என்ன அப்படின்னு பார்த்தா அகத்தியம். தலைச்சங்கத்தோட இலக்கண நூல் அப்படின்னா அகத்தியம். முதல் சங்கத்தில் இயற்றப்பட்ட நூல் வந்து அகத்தியம். இடைச்சங்கத்தை வந்து அகத்தியர், தொல்காப்பியம். ஆனால் முதல் சங்கத்திலேயே அகத்தியர் நூல் எழுதியிருப்பாங்க. ஆனால் இடை சங்கத்திலேயே அகத்தியர், தொல்காப்பியம், இருந்தையூர் கருங்கோழி, மோசி வெள்ளலூர் காப்பினார், சிறுபன்றனார், மாறன், துவரை கோமன், கீரந்தையார் முதலிய 59 பேர் உறுப்பினர்களாக இருந்திருக்காங்க. அவர்களோடு சேர்ந்து 3700 பேர் கூட இருந்திருக்காங்க. தமிழ் புலவர்கள் வந்து 3700 பேர் இருந்திருக்காங்க. அதில் பதிவு செய்து உறுப்பினராக சங்கத்தில் இருந்தவங்க வந்து 59 பேர். பாடப்பட்ட நூல்கள் அப்படின்னா கலிகுரு வெண்டலி வியாழமலை அகவல், கலிகுரு வெண்டலி வியாழமலை அகவல், இந்த நூல்கள்லாம் வந்து பாடப்பட்டிருக்குது. சங்கம் நடைபெற்ற காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 3700 ஆண்டுகள். ஆதரித்த பாண்டியர்கள் வந்து வெண்தேர் செழியன் முதல் முடத்திருமான நீராக 51 பேர். கவியரங்கம் ஏறிய பாண்டியர்கள் வந்து 5 பேர் இருந்திருக்காங்க. இடைச்சங்க கால நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா அகத்தியம், தொல்காப்பியம். அகத்தியம் வந்து முதல் சங்கத்திலையும் வரும், இடைச்சங்கத்திலையும் வரும். மாபுராணம், அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூத புராணம், இசை நுணுக்கம் ஆகியவை. கடைச்சங்கம் வந்து வடமதுரை. சிறு மேதாவியார், செந்தம்பூதனார், அறிவுடையனார், பெருங்குன்றனார், இளந்திருமானன், மதுரை ஆசிரியர் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இந்த கடைச்சங்கத்தில் இயக்கியிருப்பாங்க. இதுக்கான இலக்கிய சங்கங்கள், இலக்கிய சங்கங்கள் இருந்ததுக்கான சான்றுகள் வந்து எது எது இருக்குது அப்படின்னு பார்த்தா தொல்பனம் பரணார் பாலாயிரம், தொல்பனம் பரணரோட பாலாயிரம், தமிழ் கெழு கூடல் தன்கேள் அப்படின்னு புறநானூறும் சொல்லுது. தமிழ் கெழு கூடல் தன்கோள் அப்படின்னு புறநானூறு சொல்லுது. தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின மகிழ்ந்தன மருகின் மதுரை சிறுபாணாற்றுப்படையும், தொன்னணை நல்லாசிரியார் புன் கூட்டுண்டு புகழ்சால் சிறப்பின் மதுரை காஞ்சியும், முதுமொழி நிரல் புனல்நா உழவன் கலித்தொகையையும் இந்த குறிப்புகள், அதாவது சங்கம் இருந்ததுக்கான குறிப்புகள் வந்து இந்த தொல்காப்பியம், புறநானூறு, சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, கலித்தொகையிலெல்லாம் வந்து இருந்திருக்கு. பிற்காலத்தில் இலக்கிய சான்றுகள் என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நண்பற்று புலவனாய் சங்கம் ஏறிய நாற்கன கிளித்தரும் தருமிக்கு அள்ளினேன் திருநாவுக்கரசர் தேவாரத்திலையும், சங்கத்தமிழ் மாலை ஆண்டாள் திருப்பாவையிலும், தலைசங்க புலவர் தம்முன் சேக்கிழார் பெரிய புராணத்திலையும், சங்கம் தமிழ் மூன்றும் தா ஔவையாரும் ஈண்டு நலந்தருள் வேண்டி பாண்டியான் பாடு தமிழ் வளர்த்த கூடல் அப்படின்னு சொல்லி ஆசிமாலை புறத்தொட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லந்துவனார் வந்து மதுரை மருந்தளி கணக்காளர், அதாவது கடை, இது வந்து கடை சங்கத்தை பற்றி டீட்டெயில் வந்திருக்கு. சங்க இலக்கியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சங்க இலக்கியம் வந்து அகம் புறம் என இரு பகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. அகம் வந்து இல்வாழ்வுக்கு அப்பாற்பட்டு வீரம், கல்வி, வாணிகத்தை பற்றியும், புறம்ங்கிறது இல்வாழ்வை பற்றியும் குறிப்பிடும். அகப்பாடல்களை வந்து அதிகமாக இருக்கும். சங்க இலக்கியங்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 17 மேற்கிழக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 தொகை 10 பாட்டு. 8 தொகையில ஐங்குறு நூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை ஆகிய ஐந்தும் அகம் பற்றிய நூல்களாகும். புறநானூறு, பதிற்றுப்பட்டு, பரிபாடல் ஆகிய இந்த 3 நூலில் பதிற்றுப்பாட்டு மட்டும்தான் அகம் புறமும் சேர்ந்தது. புறநானூறு, பதிற்றுப்பட்டு புறம் பற்றிய நூலாகும். திருமுருகாற்றுப்படையும் பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருநானாற்றுப்படை, மலைபடக்கடாம் இந்த 5 நூல்களும் ஆற்றுப்படை நூல்கள். 10 பாட்டு நூல்களில் 5 ஆற்றுப்படை நூல்கள் உள்ளன. முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. முல்லைப்பாட்டு அகத்தை பற்றியும், நெடுநல்வாடை அகம் புறத்தை பற்றியும், மதுரை காஞ்சிபுரம், குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலையில் அகத்தை பற்றியும் இருக்கும். இது வந்து ஒரு இந்த அடியில் வந்து என்னென்ன 8 தொகை நூல்கள் இருக்குன்னு சொல்லி வரும். நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்றுப்பற்று, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்றும் இத்திரள் 8 தொகை. இந்த குறளை மனப்பாடம் பண்ணிட்டாவே இது இந்த வகையில தான் வந்து 8 தொகை நூல்கள்லாம் முதலாவது வைத்து பாடப்படுவது என்ன அப்படிங்கிற கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருந்தாங்க. அதுதான் வந்து நற்றிணை. நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்றுப்பற்று, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறந்த 8 தொகை. ஓகே, அடுத்தது வந்து செப்பேடுகள். கிபி 10ஆம் நூற்றாண்டில் தோன்றியதாக கருதப்படும் சின்னமனூர் செப்பேடும் தரும் செய்திகள் வந்து மதுராபுரி சங்கம் வைத்து மாபாரதம் தமிழ் படுத்தும். அந்த செப்பேட்டிலேயே என்ன சொல்லியிருக்காங்க, மதுராபுரி சங்கம் வைத்து மகாபாரதம் தமிழ் படுத்தும் அப்படிங்கிற வார்த்தை வந்து சங்கம் இருந்தமைக்கான சான்று வந்து இப்போ சின்னமனூர் செப்பேடில் காணப்படுது. கடற்கோள் பற்றிய ஆய்வு முடிவுகள்னா உலகில் பல்வேறு இடங்களில் ஏற்பட்ட கடற்கோள்களை பற்றி ஆராய்ந்த அறிஞர்கள் வந்து ஸ்காட் எலியாட்டும், இலங்கை வரலாற்றை எழுதிய அறிஞருமான டெனால்டும், தமிழக கடற்கோள் பற்றிய ஆராய்வு அறிஞருமான சிதம்பரனாரும் இந்தியாவின் தென்பகுதி ஒரு காலத்தில் மாபெரும் நிலப்பரப்பு இருந்தது என்று ஆராய்வு மாபெரும் நிலப்பரப்பு இருந்துச்சு அப்படின்னா ஆராய்ந்து முடிவு செய்துள்ளார்கள். கடற்கோள்கள் நிகழ்ந்தமை பற்றிய குறிப்புகளை நாம் பண்டைய பணுவல்களான கலித்தொகை, சிலப்பதிகாரம், மணிமேகலையில வந்து காண முடியும். அதுல வந்து கடற்கோள் நிகழ்ந்ததுக்கான குறிப்புகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் பாருங்க. தமிழ் பிராமியம் என்ற வரி வடிவத்தில் தமிழ் மொழி முதல் முதலில் எழுதப்பட்டது. தொடக்க கால டீட்டெயில் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற டீட்டெயில் தான். தமிழ் பிராமியம் என்ற வரி வடிவத்தில் தமிழ் எழுத்து முதல் முதலில் எழுதப்பட்டது. தொடக்க கால தமிழ் சமூகம் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகள்.
பல வகையான சான்றுகள் உதவுகின்றன. அவை வந்து செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், தொல்லியல் அகழ்வாய்வு சான்றுகள் மற்றும் பண்பாட்டு பொருட்கள். தமிழ் அல்லாத அயல் நாட்டினரோட இலக்கண குறிப்புகளையும் வந்து நம்ம தமிழ் சமூக வரலாற்றை அறிந்து கொள்ள முடியுது. செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னா என்னென்ன பார்த்தோம்னா தொல்காப்பியம், 17 மேல்கணக்கு நூல்கள், 17 கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள். அவையெல்லாம் வந்து சங்கம் தோன்றிய காலத்திலிருந்தே செவ்வியல் இலக்கியங்களாக இருந்துட்டு வருது. தொல்காப்பியம் அப்படிங்கிறது வந்து தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல், பழமையான நூலும் அதுதான். முதல் 2 இயல்கள் வந்து என்னென்ன சொல்லுதுன்னா தமிழ் மொழியோட இலக்கணத்தை வரையறுக்கிறது. மூன்றாவது பகுதி வந்து மக்களின் வாழ்க்கை தரத்திற்கான மக்களின் வாழ்க்கை தரத்திற்கான இலக்கணத்தை வகுக்கிறது. 10 பாட்டு 8 தொகையும் 17 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவை காலத்தால் முற்பட்டவை. 8 தொகை நூல்களில் வந்து நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், பதிற்றுப்பற்று, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. 10 பாட்டு நூல்களில் திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடு கடாம் அப்படிங்கிற 10 பொருள் இடம்பெற்றிருக்கு. இதுக்கெல்லாம் ஷார்ட்கட்டு வச்சுக்கோங்க. 17 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா வாழ்வியல் அறநெறிகளை எடுத்து இயம்புகின்ற 18 நூல்களை 17 கீழ்கணக்கு நூல்களாக கொடுக்கப்பட்டு உள்ளது. திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஆசாரக்கோவை, இன்னா 40, இனியவை 40, பழமொழி 40, முதுமொழி காஞ்சி ஆகிய 11 நூல்கள் என்னன்னு சொல்லுவாங்க? அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கைக்கு தேவையான அறக்கருத்துக்களை வந்து இந்த நூல்கள்லாம் குறிப்பிடும். களவழி 40, கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமுலை 50, திணைமுலை 150, கைநிலை இந்த நூல்கள்லாம் வந்து புற வாழ்க்கையை பற்றி சொல்லுவோம், அதாவது அக வாழ்க்கையை பற்றி சொல்லும். அதனால இதுகளும் அறக்கருத்துக்களை தான் இதுவும் வலியுறுத்தும். பட் அக வாழ்க்கைக்கான அறக்கருத்துக்களை சொல்லும். ஐம்பெரும் காப்பியங்களை சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. கல்வெட்டோட சான்றுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வெட்டை குறித்து படிக்கிற படிப்புக்கு பேர் என்ன அப்படின்னா கல்வெட்டியல். தமிழ் பிராமிய கல்வெட்டுகள் வந்து 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து இப்போ கண்டுபிடிக்கப்பட்டு இருக்குது. கடல் கற்பாறைகளிலும் குகைவாழ் இடங்களிலும் காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பிராமிய கல்வெட்டுகள் காணப்படும் இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாங்குளம், முத்துப்பட்டி, புகழூர், அரிச்சலூர், கொங்கன் புளியங்குளம், ஜம்பை, மதுரை. இங்கே இடத்துலலாம் வந்து தமிழ் பிராமிய கல்வெட்டுகள் வந்து கிடைச்சிட்டு இருக்குது. நடுக்கற்கள் அப்படின்னா வந்து வீரமான செயல்களை செஞ்சு உயிர் நீத்தவங்களுக்கு தான் வந்து நடுக்கற்கள் நட்டு வைப்பாங்க. போர்க்களத்துல ஆணீரை கவரும் சண்டைகளை வீரமன் அடைந்தாங்களோ அவங்க நினைவாக நடுக்கற்கள் நட்படும். முல்லை நில மக்கள் வீரங்களை தியாகங்களை போற்றவே அவர் நடுக்கற்களை வந்து அதிகமாக பயன்படுத்தியவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முல்லை நில மக்கள் வந்து. நடுக்கற்கள் நடப்படுறதற்கான வழிமுறைகளை குறித்து கூறும் நூல் என்ன அப்படின்னா தொல்காப்பியம். அதான் நடுக்கற்கள் எப்படி நடணும் அப்படிங்கிற வழிமுறையை வந்து விரிவாக எடுத்துரைக்குது.
நடுக்கற்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தேனியில் புளியமான் கோப்பையிலையும் தாதாப்பட்டியிலையும், புதுக்கோட்டையில் வந்து பொற்பனை கோட்டையிலையும் வந்து நடுக்கற்கள், தமிழ் பிராமிய நடுக்கற்கள் வந்து தேனி, புதுக்கோட்டை, புளியமான் கோப்பை, பொற்பனை கோட்டை இரண்டு இடங்கள்ல காணப்படுது. புதியமான் கோப்பையில் வந்து 2006ஆம் ஆண்டு தமிழ் பிராமிய கல்வெட்டுகளுடன் கூடிய அரிய நடுக்கல் வந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து கூடலூர் ஆட்கோள் பெரு தியான் அந்தன்கல், கூடலூரில் ஆநிரை கவர்ந்த போது நடந்த பூசலில் கொல்லப்பட்ட தியான் அந்தனின் கல் அப்படிங்கிறதான் அப்படி எழுதியிருக்காங்க. சுடுமண் கால எழுத்து பொறிப்புகள் அப்படின்னா அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி உள்ளிட்ட பல இடங்கள்ல வந்து சுடுமண் பொறிப்புகள் வந்து காணப்படுகிறது. எகிப்து நாட்டில் பெரனிக்கே, குசேர், அல்காசிங்கிற இடத்துலையும், ஓமன் நாட்டில் கொரோரி அப்படிங்கிற இடத்துல தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சுடுமண் கல்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. பிராகிருதம் அப்படிங்கிறது வந்து மௌரிய காலத்தில் வட இந்தியாவில் வந்து பொதுமக்கள் பேசின மொழி பேர் தான் என்ன அப்படின்னா பிராகிருதம். பிராகிருதம்ங்கிறது மௌரிய காலத்தில் வட இந்தியாவில் பொதுமக்கள் பயன்படுத்தின மொழி. தொல்லியல் அகழ்வாய்வு களங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பண்டைய சமூகத்தில் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்வதன் நோக்கில் வந்து ஒரு இடத்துல அகழ்ந்து சான்றிதழ்கள் கிடைத்த பொருட்களை முறையாக திரட்டி அகழ்வாய்வது என்ன அப்படின்னா தொல்லியல் அகழ்வாய்வு களம். தமிழ்நாட்டில் வந்து அகழ்வாய்வுகள் மேற்கொண்ட இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரிக்கமேடு, அழகன்குளம், கீழடி, கொழுமணல், உறையூர், கரூர், காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம், கொற்கை, வசவமுத்திரம் இங்கெல்லாம் வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் அகழ்வாய்வு நடந்திருக்காங்க. புதுச்சேரிக்கு அருகில் உள்ள அரிக்கமேடு என்ற இடத்துல வந்து இந்திய தொல்லியல் துறையினர் அகழ்வாய்வு செய்து சங்ககால துறைமுக பட்டணம் ஆகும். அதாவது அரிக்கமேட்டில் வந்து இந்திய தொல்லியல் துறையை ஆய்வு செய்த சங்ககால துறைமுகப்பட்டினம் ஆகும். ரோமானிய நாணயங்கள் வந்து கோயம்புத்தூர் மண்டபத்தில் வந்து ரோமானிய நாணயங்கள் கோயம்புத்தூர் மண்டலத்தில் செறிந்து காணப்படுகிறது. அழகன்குளம், கரூர், மதுரை அவங்கெல்லாம் வந்து நாணயங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு உள்ளன. கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா புள்ளியன் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடக்க காலத்தில் முத்திரை பொறித்த நாணயங்களே பயன்படுத்தப்பட்டன. தமிழ் அல்லாத பிற மொழி சான்றுகள் வெளிநாட்டுகள் குறிப்பினர் என்னென்ன பார்த்தோம்னா அஸ்த சாத்திரம். கௌடில்யர் எழுதிய அஸ்த சாத்திரத்துல வந்து பாண்டிய கவாடகா என்ற நூலில் குறிப்பு. பாண்டிய நாட்டில் கவாடகா அப்படின்னா பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்து பற்றிய குறிப்புகள் வந்து இருந்திருக்கு. மகாவம்சம் அப்படிங்கிறது இலங்கை வரலாற்றை கூறும் நூல். அந்த நூலையும் வந்து பாலி மொழியில் எழுதியிருக்காங்க. இந்த நூல்லையும் வந்து தமிழ்நாடு குறித்த வந்து வாணிக தொடர்பு, குதிரை வணிகங்கள் பற்றிய குறிப்புகள்லாம் இடம்பெற்றிருக்குது. எரித்தியாஸ் கடலின் பெரிப்ளஸ் அப்படிங்கிற நூலில் வந்து இது ஒரு கிரேக்க நூல். இதோட ஆசிரியர் பெயர் தெரியாது. ஆனால் கடலில் வந்து எப்படியெல்லாம் போகணுங்கிற மேப் வழிகாட்டி இருக்கும். அதில் வந்து தமிழ்நாட்டோட துறைமுகங்கள் அந்த மாதிரி குறிப்புகள் எல்லாம் இடம்பெற்றிருக்குது. பிரிட்டனை சேர்ந்த ராபர்ட் எரிக் மார்டிமரும் பிரான்சனை சேர்ந்த KM காசலும் வந்து இந்தியாவின் ஏ கோஸ் கிருஷ்ணா தேவா அவங்கெல்லாம் சேர்ந்து அரிக்கமேட்டில் வந்து அகழ்வாய்வு மேற்கொண்டிருப்பாங்க. இந்திய தொல்லியல் துறை அப்படிங்கிறது வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. பழங்கால மக்கள் வாழ்ந்த இடங்களையும் கட்டுமானங்களையும் நினைவு சின்னங்களையும் நிர்வாகம் செய்யும் அமைப்பு இந்திய தொல்லியல் துறை. தொல்லியல் பொருட்கள் பாதுகாப்புக்கான சட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய புதையல் சட்டம் 1878, பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்கள் சட்டம் 1978 பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள் தொல்லியல் ஆய்வு களங்கள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் சட்டம் வந்து 1958, இந்திய புதையல் சட்டம் வந்து 1878 வெளியிட்டிருப்பாங்க. ஓகே, பண்பாட்டு பொருட்கள் செங்கற்கள், கட்டுமானங்கள், மணிகள், சங்கு வளையங்கள், அணி புடைப்பு மணிகள், செதுக்குகள் அப்படிங்கிற பொருட்கள் எல்லாமே வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அணி புடைப்பு அதுன்னு கெமியோ அப்படிங்கிறது, கேமியோ அப்படின்னா அணி புடைப்பு மணிகள் அப்படிங்கிறது வந்து கேமியோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா விலையுயர்ந்த நவமணிகளை வந்து மேற்புறத்தில் வேலைப்பாடு மிக்க உருவங்களாக செதுக்கப்பட்டிருப்பாங்க. செதுக்கு வேலைப்பாடு பொருட்களுக்கு உடவங்கள் வழியாக உருவங்களுக்கு உட்குழியாக செதுக்கப்பட்டிருக்கும். அதாவது ஸ்டோன் மாதிரி வந்து அவங்கெல்லாம் செஞ்சு மேலே ஒட்டியிருப்பாங்க. அதை தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நாணயங்கள் வந்து சேர சோழ பாண்டிய அரசர்களின் நாணயங்கள், முத்திரை பொதிக்கப்பட்ட நாணயங்கள், ரோமானிய நாணயங்கள்லாம் வந்து சங்க காலத்தை அறிந்து கொள்றதுக்கு உதவுகிறது. செங்கடலை சுற்றியுள்ள கடல் பரப்பரப்பே வந்து எரித்தியன் கடல் ஆகும். முசிறி, தொண்டி, குமரி, கொற்கை ஆகிய சங்ககால துறைமுக பட்டணங்கள் குறித்து சேர பாண்டிய அரசர்கள் குறித்தும் இந்நூலில் குறிப்பிடப்பட்டு உள்ளது. அடுத்து வியனா பாபிரஸ். வியனா பாபிரஸ் அப்படிங்கிறது வந்து 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கிரேக்க ஆவணம். இதில் வந்து முசிறியில் நடைபெற்ற வணிகம் தொடர்பு குறித்த குறிப்புகள் இடம்பெற்றிருக்குது. தற்போது இந்த ஆவணம் வந்து ஆஸ்திரியா நாட்டில் தலைநகர் வியனாவில் வந்து தேசிய ஆசியாவின் தேசிய நூலகத்தில் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஹெர்மோபோலோன் என்ற பெயருடைய கப்பல் ரோமானிய நாட்டிற்கு ஏற்றுமதிக்காக மிளகு, தந்தம் போன்ற சரக்குகளை குறித்த பட்டியல் வந்து இந்த ஆவணத்தில் வந்து கிடைக்கிறது. பாபிரஸ் என்பது வந்து பண்டைய எகிப்து காலத்தில் பாபிரஸ் என்ற நாணத்தாளிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு தாளத்தான் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க, பாபிரஸ் அப்படின்னு. ஓகே, இதில் முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இது ப்ரீவியஸ் இயர்லேயும் வந்த கொஸ்டின்ஸ் தான். சங்கம் என் சொல்லும் குறிப்பது என்னன்னா கல்வியாளர்களின் மையம். மலை சார்ந்த நாடுகளை ஆட்சி செய்த குறுநில மன்னர்கள் என்னன்னு சொல்லணும்னா வேலி. களப்பிரர்களை பற்றி அறிய உதவும் மூலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் நாவலர் சரிதை, யாப்பெருங்காலகம், பெரிய புராணம், வேள்விக்குடி பட்டயம். இதெல்லாம் வந்து களப்பிரர்களை பற்றி அறிந்து கொள்ள முடியும். திருவாரூரில் வந்து பூங்கோயிலும், மதுரையில் ஆலவாயும், திருப்பத்தூரில் திருத்தணியும், திருச்செங்காட்டுங்களே கணபதிச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கால வரிசையில் யார் யார் முதல் வந்தது? இமயவர்மன் சேரலான், செங்குட்டுவன், கூட்டுவன் சேரல், கணைக்கால் இரும்பறை. இமயவர்மன் சேரல், செங்குட்டுவன், அதுக்கப்புறம் குட்டுவன் சேரல், கணைக்கால் இரும்பறை. தமிழ் சமுதாய நிலையை விளக்கு அப்படின்னா தொல்காப்பியத்துள்ள பொது அதிகாரத்தில் வந்து தமிழ் சமுதாய நிலையை விளக்குகிறது. காலவரிசை என்ன அப்படின்னா பொய்கை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார். ஃபர்ஸ்ட் பொய்கை ஆழ்வார், அதுக்கடுத்து பெரியாழ்வார், அதுக்கப்புறம் தான் ஆண்டாள், அதுக்கப்புறம் நாலாவதாக தான் திருமங்கை ஆழ்வார். சேரன் கணைக்கால் இரும்பறையை சோழர் சிறையிலிருந்து மீட்க உதவியாக இருந்த புலவர் யார் அப்படின்னா பொய்கையார். சமீபத்தில் சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்தில் அகழ்வாய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட பழமை சின்னங்களை புலப்படுத்துக அப்படின்னா பாண்டியர் ரோமானியர் வாணிப தொடர்பு. சங்க காலத்தில் தென்னிந்தியாவில் ரோமானியருடன் முக்கிய வர்த்தக உறவினை அகஸ்தியர் கோயிலை கட்டிய நகரம் வந்து முசிறி. திருமிர தேச சங்காதம் அப்படின்னா மன்னர், தமிழ் மன்னர்கள்னா கூட்டமைப்பு. உதயான் சேரலானா முதல் சேர மன்னன். மதுரை காஞ்சினா மாகுடி மருதனார். சங்க கால முதன்மை கடவுள் யாரு அப்படின்னா முருகன். சங்ககால மன்னர்களுக்கு உதவியவைகை ஐம்பெருங்குழுக்கள் என் பேராயிரம். குறிஞ்சி நில தெய்வம் சேயேன். தமிழ் இலக்கியத்தில் திருவோணம் திருவிழாவை குறிப்பிடும் நூல் என்ன அப்படின்னா மதுரை காஞ்சி. அகஸ்டியன் காலத்தில் நாணயங்கள் ரோமானிய நாட்டு வாணிப தொடர்பு கொண்டு இருந்ததை கண்டறியப்பட்ட இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரிக்கமேடு. சேரர்களோட மாலை வந்து பனம்பூ. ரோமானிய பேரரசு உருவாக்குவதற்கு முன்பிருந்தே மலபார் கடற்கரையில் அரபியர்களுக்கும் இடையே வியாபார தொடர்பு இருந்துச்சு சொன்னவர் யாரு அப்படின்னா இப்ராஹிம் குன்சி. இப்ராஹிம் குன்சி. பேரரசர் அகஸ்டின் காலத்திலேயே ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவிற்கும் வாணிப தொடர்பு இருந்தது என்பதை ரோமாபுரி நாணயங்களை கவனத்துடன் படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தியவர் வந்து ஆர் செவேல். ஆர் செவேல். அரிக்கமேட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சி மேற்கொண்டவர் மார்டிமர் வீலர். தமிழக வரலாற்றில் வர்ணா சிரம தர்மங்களின் அனுபாலித் அப்படின்னு சொல்லிக்கிட்டவங்க யாரு அப்படின்னா நாயக்கர்கள். தமிழக அரசர்களின் கூட்டணி பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு ஹதிகும்பா கல்வெட்டு.
அகழ்வாய்வு இடங்கள் மாவட்டம் கீழடி வந்து சிவகங்கையும், கொற்கை தூத்துக்குடியும், கங்கை கொண்டபுரம் அரியலூர், சோழபுரம் கங்கை கொண்ட சோழபுரம் வந்து அரியலூர், கும்பன்மேடு வந்து தஞ்சாவூர். நகர திராவிட விசரா அப்படிங்கிறது வந்து மூன்றுமே இந்திய கோயிற்கலையின் வகைகள். ரோமானிய தொழிற்சாலைகளை மார்டிமர் வீலர் கண்டுபிடித்த இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிச்சநல்லூர். சங்ககால சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. தமிழில் முதல் நாவல் வந்து பிரதம முதலியார் சரித்திரம். திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பட்டம் பெயரை கொடுத்தவர் வந்து சம்பந்தர். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். தென்னிந்திய மக்கள் குறிக்க திராவிடர் என்ற பதத்தை முதலில் பயன்படுத்தியவர் பிஷப் கால்டுவெல். கபுதலை ஆதரித்த சிற்றரசர் பாரி. தமிழ்நாட்டில் இரண்டாவது கட்டமாக களப்பிரர்கள் ஆண்ட ஆண்டு என்ன அப்படின்னா கிபி 3வது நூற்றாண்டு முதல் 6வது நூற்றாண்டு. 1800 வருடங்களுக்கு முந்தைய தமிழர்கள் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா கனக சபை அப்படின்னு. அதாவது 1800 வருடங்களுக்கே முந்தைய தமிழர்கள் அப்படிங்கிற நூல் எழுதியவர் கனக சபை. கிபி 470ஆம் ஆண்டு தக்கான திராவிட சங்கம் எங்கு நிறுவப்பட்டதுன்னா மதுரையில. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் எந்த தமிழ் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா தொல்காப்பியம். அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் தமிழ் செய்தித்தாள் இந்தியா. தேவபாடையில் இக்கதை செய்பவர் மூவர் அப்படிங்கிற கம்பரின் கூற்றுப்படி ராமாயணம் செய்தவர் வந்து வால்மீகி, வசிஷ்டர், போதனார். வால்மீகி, வசிஷ்டர், போதையானனார். வசிஷ்டர் செஞ்சது வசிஷ்டர் ராமாயணம், போதையானார் செஞ்சது வந்து போதையான ராமாயணம், வியாசர் செஞ்சது வந்து அத்தியாத்ம ராமாயணம். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றதன் உண்மை அறிவே மிகும் அமைந்துள்ள அதிகாரம் ஊழ். இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு சார்ந்த குறிப்புகளில் இடம்பெறும் கொஸ்டின்களை தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கொஸ்டின் வந்து யூனிட்டு 6ல் இடம்பெறும். ஐங்குறு நூற்றினை முல்லைத்திணையை பாடியவர் அமுவனார். முந்தையிருந்த நாட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நாணி நாகரிகர். நீரின்றி அமையாது உலகம் போல காதல். அல்லி ஆயினும் விருந்துவரின் உவக்கும் கற்பின் மெல்லியல். சாதல் அஞ்சே அஞ்சுவின் சாவில் பிரிவு அச்சம். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவா நன்கு உணர்ந்தோர்கள வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நீதி. பாடலை பாடியவர் யாரு அப்படின்னா போ மீனாட்சி சுந்தரனார். எல்லா ஜாதியினருக்கும் பொதுவான நூல் வந்து திருக்குறள். ஆனால் மனுநீதியும் வந்து எல்லா ஜாதிக்கும் பொதுவானது இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குறளோடு இந்த பாடல் வந்து தொடர்புடையது. இந்த பாடலை வந்து மனோன்மணியம் என்னும் நாடக நூலில் இடம்பெற்றிருக்குது. மந்தினி நாளத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்றிருக்கும் காப்பியம் எது அப்படின்னா மணிமேகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து பார்ட் 2ல் பார்க்கலாம்.